கழக தலைவர் பத்திரிகையிலாம் அறிவிச்சிருந்தாரு. எல்லா மாவட்டங்களிலும் மாவட்ட கழகம், ஒன்றிய கழகம், நகர கழகம், பேரூர் கழகம், பகுதி கழகம் சார்பாக பொது உறுப்பினர் கூட்டம் போடணும். அதுபோல் பகுதி கழகம் மட்டுமில்லை, வட்டக்கழகம், கிளைக்கழகம் சார்பாகவும் எல்லா இடமுமே பொது பொது உறுப்பினர் கூட்டம் போடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்காக தான் இந்த கூட்டம் முதற்கட்டமாக நம்முடைய மாவட்ட கழக கூட்டம் கூட்டப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஒரு மாவட்ட கழக கூட்டம் நம்ம முடிச்சிட்டோம். இருந்தாலும் நம்முடைய மாவட்ட செயலர் கூட்டத்தில் தளபதி அவர்கள் கூறிய அந்த கருத்துக்களை உங்களுக்கு எடுத்துக் கூறுவதற்கும் இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கு. குறிப்பாக இருபதாம் தேதியிலிருந்து வீடு வீடாக வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதனால் இந்த பணி மிக முக்கியமான பணி. இங்கு கலந்து கொண்டுள்ள ஒவ்வொரு செயல் வீரர்களும் உங்களோடு இணைந்து பணியாற்றுகிற இல்லை அந்த கிராம லெவலில், வட்ட லெவலில் இருக்கிற அத்துணை பேருக்கும் இந்த செய்தியை எடுத்து சொல்லணும். பிஎல்ஓ டூ வந்து பிஎல்ஓ ஒன்று வந்து அதாவது அந்த வாக்கு நிலை முகவர் அவங்க வந்து வீடு வீடாக வந்து பட்டியல் சரி பார்ப்பாங்க. யாராவது டபுள் என்ட்ரி இரட்டை பதிவு இருக்கா, இல்லை இறந்தவங்களை நம்ம நீக்காமல் வச்சிருக்கிறோமா பட்டியலில், இல்லை நீண்ட காலமாக குடிபெயர்ந்தவர், அதாவது நீண்ட காலமாக குடிபெயர்ந்தவர் பட்டியல் இருக்கான்றதை பார்த்து சரி பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் அறிவிக்கும் அறிவித்து அந்த பணி தொடங்கியிருக்கு. அதனால் எல்லா நம்ம செயல் வீரர்களையும் ஊக்கப்படுத்தி இன்னைக்கு இப்போ இந்த முகாமில் ஒவ்வொரு முகாம் நம்ம சரி பார்க்கலன்னா அப்புறம் ஒரு பொழுதும் சரி பார்க்க முடியாது. பட்டியல் வந்த அப்புறம் எனக்கு இல்லை, அவளுக்கு இல்லை, விட்டு போச்சுன்னு சொல்லணும்னா பொறுப்பு நீங்கள் தான். அதை தான் நம்முடைய கழக தலைவர் சொல்கிறாங்க. ஆகவே நம்ம வந்து அந்த பணியை ஈடுபட்டுவிட வேண்டும் அப்படின்றலாம் உங்களை ஒவ்வொருவற்றையும் அறிவிப்பதற்காக தான் இந்த நம்முடைய தலைவருடைய அறிவிப்பின்படி இந்த கூட்டம் இன்னைக்கு கூட்டப்பட்டிருக்கு. அதனால் அக்கா யாருன்னு போட்டாங்க மறுபடியும் போட்டிருக்காங்கன்னு இல்லை, தலைவர் அறிவிச்ச அப்புறம் ஒரு பொது உறுப்பினர் கூட்டம் கூப்பிட்டுருக்கா கூப்பிட்டுருக்கோம். இந்த முதற்கட்டமாக இந்த கூட்டத்தில் ஒன்றிய கழக செயலாளர்கள் சார்பில் யார் பேசுகிறா? ஒட்டப்பிடாரம்
இருக்கின்ற பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் ஆறுமுகம் அவர்களே,
வேண்டும் என்ற என்பதுதான் நம்மளுடைய இலக்கு. அதை நோக்கி பயணிப்போம் என்று நமக்கு ஒரு அறிவுரை வழங்கினார்கள். அதை நோக்கியே நம்முடைய பயணமாக இருந்தாலும் நம்முடைய கழக தலைவர் விட்ட அத்துணை பணிகளையும் வடக்கு மாவட்டத்தில் உள்ள நானாக இருந்தாலும் எம்எல்ஏ இருந்தாலும் நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர்களாக இருந்தாலும் அத்துணை பேருமே தலைவருடைய எதிர்பார்ப்புப்படி நாம் எல்லாம் செயல்படுறோம். அதுபோல கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை விட அதிக வாக்குகள் வித்தியாசம் நம்முடைய கனிமொழி அக்கா அவர்களை நாம் எல்லாம் ஒன்றிணைந்து வெற்றி பெற செய்தோம் என்று மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என் சார்பாகவும் கழக தலைவர் சார்பாகவும் மீண்டும் நான் நன்றியை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல எம்எல்ஏ ரொம்ப புலம்ப வேண்டிய தேவையில்லை. நீங்க அக்காவுக்கு எடுத்து கொடுத்த வாக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தி ஆறாயிரம் வாக்கு உங்களுடைய விளாத்திக்குளம் தொகுதியில், இந்த முறை நாற்பத்தி ஆறாயிரம் வாக்கு. கரெக்டா?
நாற்பத்தி ஒன்பதாயிரம் வாக்கு, நாற்பத்தி எட்டாயிரத்தி சொச்சம் வாக்கு பெற்றிருக்கோம். அதனால கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரம் வாக்கு கூட தான் நீங்கள் வாங்கி தந்துள்ளீர்கள். ஆகவே ஏன்னா அந்த பகுதி அப்படி பகுதி நம்முடைய தூத்துக்குடி பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் கட்சி தொடங்கிய போது கழக நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் கொடியேற்றி வைக்கப்பட்ட இடம் ஒன்று தூத்துக்குடி, ரெண்டாவது கோயில்பட்டி. ஆகவே அந்த மொழிப்போர் தியாகியில் ஈடுபட்டு தன்னை இன்னுயிர் நீத்தவர்கள் இன்ன வரைக்கும் மொழிப்போர் தியாகி பென்ஷன் பெற்றவர்கள் அதிகம் இருக்கிற இடம் தூத்துக்குடி அண்ட் கோயில்பட்டி. அதனால நீங்க எவ்வளவோ நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் அவர்களை வழியிலே நல்லாட்சி புரிந்தவர் தளபதியாருடைய அறிவுரைப்படியும் நம்முடைய மாவட்ட கழகம் செய்கிற எல்லா முடிவுப்படியும் நீங்களும் கட்சி பணி தொடர்ச்சியாக உங்கள் செயல்வீரர்கள் அத்துணை பேரும் பணியாற்றி வருகிறார்கள். இன்னும் மென்மேலும் எதிரி இல்லை அப்படின்ற எண்ணம் இருந்ததை நம்ம தூக்கி எறிஞ்சிட்டோம்னா போதும். இருக்கிறாங்க, நிச்சயம் தேர்தலுக்கு அவன் வருவான், ஏற்று அதை தான் அவர் ஒன்று இன்னைக்கு கண்டிருப்பார் கண்டிப்பா. ஏன்னா அவர் எந்த இதையும் பார்க்கறதில்ல, எல்லா தொகுதி மக்களுக்கும் செயல்பட்டு இருந்தாலும் தேர்தல் நேரம் ஏற்று நிற்கானன்றதை இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால நிச்சயமா அவர் இன்னைக்கு பேசுறதை பார்த்தா அதிவேகமா அடுத்த எம்எல்ஏ தேர்தல் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிட நீங்கள் அடித்தளம் இடுகிறீர்கள். நிச்சயமாக நீங்க எடுக்கிற அந்த முயற்சிக்கு நம்முடைய செயல் வீரருடைய துணையோடு நாம் அதை வெற்றி பெறுவோம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். கோயில்பட்டி அதே போல கடந்த முறை அக்காவுக்கு பெற்ற வாக்கை விட அதிக வாக்குகள், ரெண்டா மூவாயிரம் வாக்குகள் அதிக அளவு பெற்றிருக்கோம். ஐம்பத்தி எட்டாயிரம் வாங்கி கொடுத்துருந்தோம்னு நினைக்கிறேன். இந்த தடவை அறுபதாயிரம் அறுபத்தி ஓராயிரம் வாக்குகள். ஆகவே அங்கேயும் கடுமையான உழைப்பு. எல்லா செயல் வீரர்களும் நான் இப்படி அவங்க அந்த வாக்குகள்லாம் மாற்றி வாங்குவோம்னு எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு உழைத்திருந்தார்கள். நகரப்பகுதி மட்டும் எனக்கு கொஞ்சம் திருப்தி இல்லாமல் தான் இருந்தது. ஓட்டு காணாது நகரப்பகுதியில் ரொம்ப மெத்தனமாக செயல்பட்டார் கருணா அவர்கள். உண்மையிலே தான் தேர்தல் நேரமே நினைச்சேன், என்ன நகரம் இவ்வளவு மெத்தனமாக இருக்காங்க, அதுக்கேற்ற ரிசல்ட் இருந்தது. ஆகவே நம்ம எப்பவுமே லக்கை நோக்கி பயணிக்கணும், முழு ஈடுபாட்டோடு பயணிக்கணும். கண் துஞ்சாது இமை கொட்டாது பணி செஞ்சால் நிச்சயம் நம்ம லக்கையை அடைந்து விட முடியும் என்று நம்முடைய முத்தமிழறிஞர் கல கலைஞர் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடம்படி பணியாற்றினால் நிச்சயமா வெற்றி பெறுவோம். இப்பொழுது நம்முடைய கழக தலைவர் அவர்கள் நம்மளுடைய லக்கு இருநூறுக்கு இருநூறு சீட்டு சட்டமன்ற தொகுதியே வெற்றி பெற்றாக வேண்டும் என்பது நம்முடைய இலக்காக நமக்கு குறித்து வைத்துள்ளார்கள். அந்த லக்கை அடைவதற்காக தான் அவரும் பணியாற்றி வருகிறார்கள். நாமும் அதே ஒரு எண்ணத்துல நம்முடைய திமுக கழகத்தினர் எப்போது நாளும் அந்த தேர்தல் இருநூறுக்கு இருநூறு வெற்றி பெறணும், அதில் வடக்கு மாவட்ட திமுக மூணு தொகுதி நம்ம வெற்றி பெற்றாக வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு நம்ம களப்பணியாற்றுகிறோம். சோர்ந்து போகக்கூடாது, அரசியலில் நமக்கு சோர்வுனே வரக்கூடாது, சலிப்புன்றது வரக்கூடாது. ஆகவே நம்மை நாமே ஊக்கப்படுத்தி கொண்டு பணியாற்றினால் நிச்சயமாக மூணு தொகுதியை நம்ம இந்த முறை பெற்று வெற்றி பெற்று ஆக வேண்டும் என்ற இலக்கோடு நாம் பயணிப்போம் என்பதை மட்டும் நம்முடைய கழகத் தலைவர் கொடுத்துள்ள அறிவுரைப்படி நாம் பணி செய்வோம் என்பதை மட்டும் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
அதே போல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொது உறுப்பினர் கூட்டம் எல்லா தளத்திலும், அதாவது ஒன்றியம், நகரம், பேரூர், பகுதி, கிளைக்கழகம், வட்டக்கழகம் வரைக்கும் பொது உறுப்பினர் கூட்டம் நடத்த சொல்லியிருக்கிறாங்க. அதனால நம்ம இன்னைக்கு இன்னைக்கு கூட்டம் நடத்தி போனது எல்லா ஒன்றிய கழக செயலாளரும் கிளைக்கழக கூட்டத்துக்கு ரெடி பண்ணுங்க. நீங்க கலந்துக்கோங்க. ஒரு நாளைக்கு மூணு கூட்டம் மாலை நேரங்களில் போட்டீங்கன்னா ஒவ்வொரு இடமா போய் மினிட்ஸ் புக் எடுத்து எழுதி தீர்மானங்கள் போட்டு கரெக்டாக சரி பண்ணி நீங்கள் ஒன்றிய சில கையெழுத்து அதில் இருக்கணும். ஏதாவது ஒரு கூட்டத்தில் நாங்கள் ஃப்ரீயாக இருந்தாலும் நானும் கலந்துக்குவேன். அதனால் முறையாக அந்த ஒரு திட்டம் போட்டு பிளான் போட்டு இன்னைக்கு நடத்துகிறோன்ற மாதிரி அந்த கூட்டத்தை நடத்துங்க. அந்த நோட்டை நம்ம பத்தாம் தேதி அறிவாலயத்தில் போய் கையெழுத்து வாங்கணும். எல்லா மினிட்ஸ் நோட்டையும் எடுத்துகிட்டு போய் தலைமைக்கு எட்டு வர சொல்லியிருக்காங்க. தலைவர் சொன்னது அதுதான். எல்லா மினிட்ஸ் நோட்டும் வந்து என்கிட்ட வந்து கையெழுத்து அவங்க அறிவாலயத்துக்கு எடுத்துகிட்டு வந்துருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால எல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு போகணும். அதனால ஒன்றிய கழக கூட்டமாக இருந்தாலும் சரி, இல்லை கிளைக்கழக கூட்டமாக இருந்தாலும் சரி, பகுதி கழக கூட்டமாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து அதை தலைமைக்கு மினிட்ஸ் நோட்டை எடுத்துகிட்டு போகணும் பத்தாம் தேதிக்குள்ளே. அதனால நான் பத்தாம் தேதிக்குள்ளே கூட்டத்தெல்லாம் மாற்றி நம்ம முடிக்கிற மாதிரி நம்ம இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் உடனடியாக கிளைக்கழகம், வட்டக்கழகம், நகரத்தை பொறுத்த வரைக்கும் வட்டக்கழகம், பேரூரில் வார்டு கழகம், பேரூர் கழகம் கூட்டம் போடுங்க. அந்த சைட் பை சைடு நம்முடைய வார்டு கழக கூட்டத்தையும் உடனடியாக நாளைக்கே திட்டம் போட்டு நீங்கள் நடத்திட வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஏற்கனவே அறிவிச்சாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த பட்டியல் நான் இன்னைக்கு நான் அறிவால் இது முரசொலியிலையும் போடுறது கொடுத்துருவேன். நம்முடைய இருபத்தி எட்டாம் தேதி கோயில்பட்டி மத்திய ஒன்றியம், கயத்தார் மேற்கு ஒன்றியம், அதுபோல் முப்பதாம் தேதி தூத்துக்குடி மாநகர கூட்டம், முப்பத்தி ஒன்றாம் தேதி கோயில்பேட்டை பகுதி, அண்ணா நகர் பகுதி, பிரையண்ட் நகர் பகுதி, ஒன்றாம் தேதி முத்தையாபுரம் பகுதி மற்றும் நம்முடைய பிரேஸ்புரம் பகுதி, சண்முகபுரம் பகுதி. அதே போல் ரெண்டாம் தேதி கோயில்பட்டி கிழக்கு ஒன்றியம் என்ன தேதியில் வைக்கிறேன்ற தகவலை எனக்கு அனுப்பி வைங்க. அதையும் நம்ம முடிக்க வேண்டும். எல்லாம் நம்முடைய தலைவர் சொன்ன போல நம்ம அறிவாலயத்துக்கு எடுத்து நம்ம பத்தாம் தேதி அதை கொண்டு போய் கையெழுத்து வாங்குற மாதிரி எல்லாம் செஞ்சிடலாம்.